வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம், நான் ரைஸ்.
ரைஸ், எங்க இருக்கிறீங்க? எந்த இடம்?
நான் சொந்த இடம் பாலம்.
பாலம். இந்த காலத்துல வந்து பெண்கள் நாட்டினுடைய கண்கள் அப்படின்னு எல்லாம் சொல்றோம்.
நிச்சயம்.
ஆனா அந்த சமத்துவம் தற்காலத்துல அதிக அளவுல பேணப்படுதா? அந்த சமத்துவத்தை வந்து எங்கட பொதுமக்கள் பேணுறாங்களா? வீட்டுல பெண்கள் மதிக்கப்படுறாங்களா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக நல்லதொரு கேள்வியை நீங்கள் கேட்டிருந்தீர்கள். சமத்துவம் என்றது வெளிப்படையாக பேசப்பட்டு கொண்டிருந்தாலும், வாய் வார்த்தைகளாக வெளியிலே கூறப்பட்டு கொண்டிருந்தாலும், நிச்சயமாக அது இன்னும் நடைமுறையில் இல்லை. அவர்கள் வீட்டுக்குள் அடிமைத்தனமாகத்தான் அவர்களை ஒரு அடக்கி ஒடுக்கி வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்த வெளியிலே அவர்கள் சொல்வதற்கு வெட்கப்பட்டாலும் அதுதான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை.
இந்த அடிமைத்தனம் எதால நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க கூடுதலா?
நிச்சயமாக அதிக அளவில் இது இன்று நடக்கக்கூடியதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், போதைப் பொருட்களுக்கு, போதை வஸ்துக்களுக்கு அடிமையானதுதான் இதற்கு ஒரு முக்கிய காரணம் என்று கூறுவேன். சாராயம், கஞ்சா, ட்ரக்ஸ் இவ்வாறான அனைத்து போதை வஸ்துக்கள் என்று சொல்லும்போது அனைத்தும் உள்வாங்கப்படும். தற்பொழுது சிறுவர்கள் இருந்து பெரியவர்கள் வரை தற்போது அதை பார்க்கின்றார்கள். அதாவது கல்யாணம் முடித்தவர்கள் போதை வஸ்துக்களை, சாராயங்களை குடித்து விட்டு வந்து வீட்டிலே மனைவிகளுக்கு, குழந்தைகள், மனைவியோடு பிரச்சனைப்படுகின்ற நேரங்களில் அதை குழந்தைகள் பார்த்து கொண்டிருக்கின்றன. அந்த நேரத்தில் வந்து குழந்தைகளுடைய மனதில் மன அழுத்தங்கள் ஏற்படுகின்றன. அந்த குழந்தைகளும் அதற்கு ஆளாகின்றார்கள். அது மட்டுமல்ல, தற்பொழுது வளர்ந்து வரும் இளைஞர்களும் இவ்வாறு இன்றைக்கு போதை வஸ்துக்கு மிகவும் ஒரு அடிமைத்தனமாகி ஒரு குட்டிச்சுவரான ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களும் தாய் தந்தையுடன், தாய் தந்தை சகோதரர்களிடம் போய் ஒரு நேர போதை வஸ்துக்காக தாய் தந்தையுடன் ஒரு மோசமான கேவலமான வார்த்தைகளை கேட்டு அந்த போதை வஸ்தை அந்த நேரத்தில் பாவிக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனைக்கு உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்.
பணத்துக்காக அடிபடுறதெல்லாம் இருக்கு.
ஓம், நிச்சயமா. அது மட்டுமல்ல, இவ்வாறான சம்பவம் நடக்கின்ற போது பக்கத்திலே அயல் வீட்டில் உள்ள சிறு குழந்தை படிக்கின்ற நேரங்களிலோ மற்ற குழந்தைகளும் இது காதூடாக கேட்கக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக நான் கூறுவேன், இதற்கு முற்று முழுதாக போதைப் பொருள் தான் காரணம் என்று கூறுவேன்.
உண்மையில போதைப் பொருள் காரணமாக இன்றைய நாட்கள்லையும் வந்து இந்த பெண்களுக்கான வன்முறை நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. அதுலயும் மனைவி மட்டும்தான் துன்புறுத்தப்படுறது அப்படின்றது கிடையாது.
நிச்சயமா
எங்களுடைய தாயாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், அல்லது பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் கூட பாதிப்புறலாம்.
சகோதரி, நிச்சயமா.
எனவே இந்த போதை வஸ்தை எப்படி நாங்க இல்லாம செய்யலாம் சமூக ரீதியாக?
நிச்சயமாக இந்த போதை வஸ்தை நாங்கள் ஒருவர் இரண்டு பேர் சேர்ந்து நிச்சயமாக எங்களால் இதை ஒழித்து கட்ட முடியாது. ஆகையால் நாங்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற அனைத்து இளைஞர்களும் இளைஞர்களும் சேர்ந்து ஒரு சரியான ஒரு முடிவு வந்து இந்த கட்டாயம் இந்த போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உச்சகட்ட நிலைக்கு வர வேண்டும் நிச்சயமாக. அவ்வாறு தான் இதை ஒழிக்க முடியலாமே ஒழிய மற்றும்படி ஒரு இரு பேர் சேர்ந்து நிச்சயமாக ஒழிக்க முடியாது. நான் நிறைய விடயங்களினுடைய நான் தற்பொழுது ஒரு சாரதியாக இருக்கின்றேன். நான் ஒரு சாரதியாக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறேன். நான் இங்கு மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம், வவுனியா எல்லா இடங்களும் நான் பொதுவாக நாட்டை சுற்றி வரக்கூடிய ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் எல்லா இடங்களும் கண்ணூடாக நிறைய கண்டிருக்கேன். சில விஷயங்களை கூறலாம் வெளிப்படையாக, சில விஷயங்களை கூற முடியாது. பெண்களுக்கு நிச்சயமாகவே வன்முறை நடந்து கொண்டிருக்கின்றது.
நீங்கள் ஒரு சாரதி என்று சொல்லியிருக்கிறீங்க. உண்மையில அந்த பேருந்துல, அதாவது பஸ்ஸில் வரக்கூடிய பெண்களுக்கும் அப்படியான துன்புறுத்தல்கள் அல்லது துஷ்பிரயோகங்கள் ஏதாவது நடக்குதுன்னு நீங்க கண்ணால பார்த்துருக்கிறீங்களா, அல்லது அப்படியான விஷயங்கள் நடக்குதா?
நிச்சயமா நான் ஒரு சாரதியாக இருக்கின்ற போது நான் ஓட்டுநர், நடத்துனர் என்று ஒருத்தர் இருப்பார். அவர் எல்லா விடயங்களும், நடத்துனர் என்றால் சாதாரணமாக சும்மா எடுத்து ஒருத்தர் போடுறதில்லை. அவர் அதுக்குரிய ஒரு ட்ரைனிங் ஒன்று இருக்கு, அந்த லைசன் இருக்கு, பேசஞ்சர் டிரான்ஸ்போர்ட்டுங்கிற அந்த லைசன் முடிச்சு வந்து, அதாவது எப்படி அந்த இடத்துல அதற்குரிய வேலைகளை அவர் செய்வார். நிச்சயமாக அவர் நடப்பது குறைவு,
பெருமளவில் குறைவு, சில இடங்களில் நடக்கலாம்,
சில இடங்களில் மற்ற மற்ற வாகனங்கள் என்னுடைய இதில் நடப்பது இல்லை.
நடப்பதில்லை. சரி, நான் மிகச்சிறப்பான முறையிலே இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இன்றும் நடக்கிறது, அது மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லியும் மனதளவில் நாங்கள் மாறிக்கொண்டால் தான் எதிர்காலத்தில் மாற்றத்தை விதைக்கலாம் என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை செலவழிச்சு இந்த விடயங்களை எங்களுக்காகவும் எங்களுடைய மக்களுக்காகவும் தெரியப்படுத்தியதற்கு. எதிர்காலத்தில் இன்னும் அந்த வன்முறைகள் இல்லாதொழிக்கப்படுறதுக்கு நாங்களும் அயராது பாடுபட வேண்டிய கடமையும் இருக்குது அப்படின்றதை சொல்லிக்கொள்கிறோம்.
நிச்சயமாக நான் மட்டுமல்ல, என்னுடைய, தன்னுடைய, தங்களுடைய என்று யோசிக்காமல் முடிவெடுக்காமல் எங்களுடைய, எனது, என்னுடைய சகோதரம் ஆறாக இருந்தாலும் நாங்கள் எல்லாம் ஒரு சகோதரர்கள். அந்நிய சகோதரன் மற்ற சகோதரன் என்று யோசிக்காமல், அந்நியராக இருந்தாலும் அவன் என்னுடைய சகோதரன், என் உடன் பிறக்காவிட்டாலும் என் உடன் பிறந்த சகோதரன் என்கின்ற ஒரு நிலைப்பாடு ஒரு மனதிலே இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இதை ஒழித்து கட்ட முடியும் என்கின்ற இந்த விடயத்தை இந்த இடத்தில் ஆணித்தளமாக கூறுகின்றேன்.
நன்றி.
நன்றி.